يا ولي الحسنات يا رفيع الدرجات كفروا عني ذنوبي يا رسول الله واعفني عن سيئاتي يا حبيب الله. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله يا رسول الله محمد رسول الله يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த விதத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும் நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அடிபரலாக அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம செல்லிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், அக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாகுக. ஆமீன். பேரன்பு குறித்தவர்களே, புனிதம் நிறைந்த அருள்வளம் பொழியக்கூடிய ரஜபு மாதத்தின் முதல் ஜும்ஆவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சமூகத்திற்கு எத்தனையோ துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். குறிப்பாக ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் எல்லோரும் அல்லாஹுவிடத்திலே இப்படி பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆ தான் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான்.
ரஜபு மாதத்திலேயும் அடுத்து வரவிருக்கக்கூடிய ஷாபான் மாதத்திலேயும் அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேளுங்கள். இரண்டாவது, ரமலான் மாதத்தை அடைவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்து செய், ரமலானை அடைவதற்குண்டான அந்த பிரார்த்தனையும் இந்த துஆவிலே சேர்த்து நபி அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அன்பு குறித்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பொருளாதாரத்திலும் தொழில் நுட்பத்திலும் அறிவியல் விஞ்ஞானம் இன்னபிற மனித வாழ்வின் அனைத்து வசதி வாய்ப்புகளிலும் கடந்த கால மனிதனின் சிந்தனையை விட கடந்த கால மனிதனின் சிந்தனையில் கூட உதிக்காத பல்வேறு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நாம் கண்டுகொண்டுதான் இருக்கிறோம். எவ்வளவோ விஷயங்கள் இப்பொழுது மாறி இருக்கிறது. ஒரு காலம் இப்படி இருந்தது. அரை வயிறு உணவுக்காக வேண்டி அள்ளும் பகலும் உழைத்த காலம் அது. கடுமையான உழைப்பு. அந்த உழைப்பின் பின்னணி என்ன? அன்றைய நாள் தானும் தன் குடும்பமும் வயிறார சாப்பிட வேண்டும் என்பதல்ல, அறவயிறு சாப்பிடுவதற்கு கஞ்சி கிடைத்தாலே போதும் என்ற அடிப்படையில் வாழ்ந்த காலம் அது. இன்று நாம் பார்க்கிறோம், சாப்பிடக்கூடிய சபையிலே அமர்ந்து எதை சாப்பிடுவது என்பது குழப்பம். அவ்வளவு விரட்டிகள் எல்லாம் நிறைய இருக்குது. எதை சாப்பிடுவது என்று யோசனை செய்யக்கூடிய காலத்திலே நாம் இருக்கிறோம். நாம் அமர்ந்திருக்கிறோம், நமக்கு முன்னால் இலை வைக்கப்படுகிறது, இலைக்கு முன்னால் பலதரப்பட்ட உணவுகள் வைக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா சில வீடுகள்ல இலையில சில ஐட்டங்கள் அடங்காதனால அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அறுபது ஐட்டம் எழுபது ஐட்டம் அப்படிங்கிற விஷயத்துல பஃபே சிஸ்டத்தை கொண்டு வர்றாங்க. என்னன்னா அவ்வளவு ஐட்டங்கள் இருக்குது, அதை சாப்பிடணும். எப்படி திணறி இருக்கிறோம், எதை சாப்பிடுவது எதை விடுவது என்று தெரியாத ஒரு காலகட்டம். அவ்வளவு உணவுகள் நமக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனா தங்குவதற்கு ஒரு இடம் இருந்தால் போதும், குடிசையோ ஓட்டு வீடோ ஏதோ ஒன்று ஒதுங்குவதற்கு, மழைக்கும் வெயிலுக்கும் ஒதுங்குவதற்கு ஒரு இடம் இருந்தால் போதும் என்ற காலம் அது. ஆனால் இன்று நாம் வாழக்கூடிய காலம் என்ன? நாம் வசிக்கக்கூடிய வீடுகளை அண்ணாந்து பார்த்தால் கழுத்து வலிக்கும் அளவுக்கு உயர்ந்த மாட மாளிகைகளை எல்லாம் கட்டி நாம் தங்குகின்றோம். உயர்ந்த சிறப்பான பல கோடிகள் செலவு செய்து வீடுகளை கட்டி நாம் அதிலே குடி இருக்கின்றோம். அன்பு குறித்தவர்களே, மழைக்கும் வெயிலுக்கும் ஒதுங்கக்கூடிய ஒரு வீடு என்ற அடிப்படை தாண்டி இன்று தொழில்நுட்பம், விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி, அறிவியலுடைய வளர்ச்சி, மனிதனுடைய பொருளாதாரத்தின் வளர்ச்சி, உயர்ந்து பார்த்தால் கழுத்து வலிக்கும் அளவுக்கு உயர்ந்த வீடுகளை நாம் பார்க்கிறோம். உடுத்துவதற்கு, மானத்தை மறைப்பதற்கு மட்டும்தான் ஆடை என்ற அந்த நிலை மாறி இருக்கக்கூடிய ஆடை அதை தைத்து தைத்து அவர்கள் போட்டுக் கொள்வார்கள். கிளியக்கூடிய ஒவ்வொரு தருணத்திலும் அதை தைத்துக் கொள்வார்கள். இந்த தைக்கிற வேலையே இல்லை. நூறு அல்ல, ஆயிரம் அல்ல, ஆடைகள் வாங்குவதற்கு பல லட்சங்கள் செலவழிக்கக்கூடிய காலத்திலே நாம் இருக்கிறோம். செருப்பை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு செருப்பு வச்சிருப்பாரு, பல வருஷம் வச்சிருப்பாரு. அது எங்கேயாவது பிரிஞ்சிச்சுன்னா உடனே தச்சிருவார், அவரே தச்சிருவார். ஒரு காலத்துல அப்படித்தான் இருந்துச்சு. இன்று அப்படி அல்ல. பெண்களை பொறுத்த வரைக்கும் தான் அணியக்கூடிய ஆடைகளுக்கு தோதுவாக செருப்புகளை பயன்படுத்துகிறார்கள். வீட்டில் வைக்கிறதுக்கு ஒரு பீர்வாவே தேவைப்படும். அவ்வளவு செருப்புகளாகட்டும் ஷூக்களாகட்டும் வீட்டில் அவ்வளவு வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறோம். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பொருளாதாரத்திலும் தொழில்நுட்பத்திலும் அறிவியலிலும் விஞ்ஞானத்திலும் கடந்த கால மனிதர்களை விட நாம் அவர்களுடைய சிந்தனைகள் சிந்தனைகளில் கூட உதிக்காத பல விஷயங்களை நாம் அடைந்து எல்லாமே வச்சிருக்கிறோம். அவங்கள்ட்ட வயிறு நிறைய சாப்பாடு இருந்துச்சானா இல்லைன்னு தான் சொல்லணும். நல்ல வீடு இல்லை, உடுத்துவதற்கு நல்ல ஆடைகள், ஆடை இருந்துச்சு ஆடைகள் இல்லை, நிறைய ஆடைகள் அவங்கள்ட்ட இல்லை, இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். செருப்பு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாத்தையும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் அந்த காலம் இருந்தது. இந்த அப்படி அல்ல, எல்லாம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் இல்லை, மன அமைதி, மன நிம்மதி மட்டும் இப்ப இல்லை. எல்லாம் இருக்குது, மன நிறைவு என்பது இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய கட்டல் பெட்டு லட்சக்கணக்கில் வாங்கி போட்டிருக்கோம், படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது, கொஞ்சம் சாப்பிட்டாலும் அஜீரணமாயிடுது, ஜீரணமாக மாட்டேங்குது. இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்றோம். எல்லாம் இருக்கிறது, நிம்மதி மட்டும் இல்லை. காரணம் என்ன? நம் வாழ்க்கையில் பரக்கத் இல்லை என்பதற்கு இது அடையாளம். முன்னோர்கள் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, ஆனால் நிம்மதி இருந்தது. காரணம், அவர்கள் வாழ்க்கையிலே பரக்கத், அருள் வளம் என்பது அவர்களுக்கு இருந்தது. அன்புக்குரியவர்களே, நிறைய இருப்பது பரக்கத்தல்ல, மன நிறைவோடு இருப்பதுதான் பரக்கத். பரக்கத்துன்னா அதுதான், நிறைய இருக்கணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள இஸ்லாம் போகவே போகாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பத்து ரூபாய் இருந்தாலும் ஒரு நிம்மதியா படுத்தா தூக்கம் வருது. எந்த கடன்காரனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டை விட்டு வெளியே போனாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. யாராவது கடைக்காரன் வந்து வீட்டில் நின்றுவானா அப்படிங்கிற பயமே கிடையாது. இந்த அப்படி அல்ல. இன்றைய கால சக்கரம் எப்படிப்பட்ட வேகத்தில் சுத்துகிறது, எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுக்கிறது, நிம்மதியை மட்டும் எடுத்துக்கொள்கிறது. காரணம், பரக்கத்தில்லாத வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
பரக்கத்துன்னு சொன்னா கம்மியா இருந்தாலும் அதிகமா இருந்தாலும் அது நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கணும். குறைவாக இருந்தாலும் அந்த குறைவு மன நிறைவோடு நமக்கு இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எட்டு தீனார்கள் கையில இருக்குது, எடுத்துட்டு வர்றாங்க. கடை வீதிக்கு வந்து துணி வாங்குறதுக்காண்டி நபிகள் நாயகம் வர்றாங்க. துணி வாங்குவதற்காண்டி வரக்கூடிய வழியில ஒரு சின்ன புள்ள அழுதுட்டு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, ஏம்மா அழுகிற, என்ன விஷயம்? இந்த மாதிரி எஜமானி அம்மா நாலு திருகத்தை கொடுத்து பொருள்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, வர்ற வழியில எங்கேயோ தொலைச்சிட்டேன், மிஸ் ஆயிருச்சு காசு, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த சின்ன புள்ள அழுதுட்டு இருக்கு. அவ்வளவுதான் நம்ம கவலைப்படாதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடத்திலிருந்து எட்டு தீனார்களில் நான்கு தீனாரை அந்த புள்ள கையில கொடுத்துட்டு அவன் எஜமானியம்மா சொன்ன பொருளை வாங்கிக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைக்கு போறாங்க, ரெண்டு தீனாருக்கு ஆடை வாங்குகிறார்கள். எட்டுல நாலு அந்த சிறுமிக்கு கொடுத்தாச்சு, மீதி நாலுல ரெண்டுக்கு ஒரு ஆடை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்குள்ள நுழைவதற்கு முன்பு ஒரு யாசகன் என்ன செய்யறாருன்னா, மன் கசானி கசாஹும்பா, எனக்கு ஆடை இல்லை, யாராவது எனக்கு ஆடை கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் ஆடை தருவான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிட்டு வந்த அந்த ரெண்டு தீனாருடைய ஆடை, திருகத்துடைய ஆடையை ஆடையும் அந்த ஏழைக்கு கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு மீண்டும் போறாங்க கடை வீதிக்கு. மீதி ரெண்டு தீனார் இருக்குல்ல, அந்த ரெண்டு தீ ரெண்டு ரெண்டு திருகத்தை வச்சு என்ன செய்யறாங்க, ஆடை வாங்குவதற்காக வேண்டி செல்கிறார்கள். சென்று ஆடையை வாங்கி வருகின்ற பொழுதே இன்னொரு யாசகன் என்ன செய்யறாரு, மன் கசானி கசாகுல்லா, யாராவது எனக்கு ஆடை கொடுத்தா அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்துடைய ஆடைகளை தருவான் என்று துஆ செஞ்சு யாசகன் கேட்கிறாரு. உடனே நபி அவர்கள் அந்த ரெண்டு தீனாருக்கு வாங்கிய அந்த ஆடையும் அந்த நபருக்கு கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு வீட்டுக்கு வர்ற வழியில அந்த சிறுமி மீண்டும் அழுது கொண்டு இருக்கிறார். முன்னாடி போகும் பொழுது வெறும் கையோடு அழுதுட்டு இருந்தா, ரிட்டர்ன் வரும் பொழுது எல்லா பொருளும் கையில் இருக்கு, அந்த சின்ன பொண்ணு அழுதுட்டு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க, ஏமா எல்லாத்தையும் வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் ஏன் அழுகிற? அந்த சின்ன பொண்ணு சொல்லுச்சுன்னா, எல்லாத்தையும் வாங்கிட்டு நீங்க கொடுத்த காசுல வாங்கியாச்சு, அது எனக்கு பிரச்சனை இல்லை, ரொம்ப லேட் ஆயிருச்சு, போனா திட்டுவாங்க, அவங்க அனுப்பிச்ச நேரத்துல ரொம்ப நேரம் இங்கேயே கழிஞ்சிருச்சு, அதனால எனக்கு பயமா இருக்குது, திட்டுவாங்க அப்படின்னு சொல்ல போன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுமி கேட்கறாங்க, நீங்க வந்து பேசுறீங்களா, நீங்க வந்து எங்க எஜமானிய மாட்ட சொல்றீங்களா, நடந்தது சொல்றீங்களான்னு கேட்கறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, சிரிச்சுக்கிட்டே வாமா நான் பேசுறேன், உனக்காக வேண்டி நான் இருக்கேன்னு சொல்லி அந்த சிறுமியை கூட்டிட்டு போனாங்க. நபி ஸல்லல்லாஹு போகும்போது சொன்னாங்க, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடியே வா, உன் எஜமானியம்மா வீடு வந்தேன்னு சொல்ல நான் அந்த வீட்டுல வந்து பேசுறேங்கிறாங்க. அதே போன்று அந்த வீட்டுக்கு வந்ததும் அது அன்சாரி பெண்மனுடைய வீடு. நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, சலான் சொல்றாங்க, பதில் வரல. ரெண்டாவது சலான் சொல்றாங்க, பதில் வரல. மூணாவது சலான் சொல்லும் போது பதில் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, ஏம்மா ஒன்னு ரெண்டு, முதல் தடவை ரெண்டாவது தடவை சலான் சொல்லும் பொழுது பதிலே சொல்லல, என்ன காரணம்? நபியே நாயகமே, நீங்கள் சொல்லக்கூடிய சலாம் அல்லாஹ் உங்களுக்கு அருள்பலம் தரக்கூடியது, அது பெரிய துவா, அது கிடைப்பதற்கு எங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம், எனவே நான் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருந்தாங்க.
உடனே நபி அவர்கள் சொன்னாங்க, இந்த சிறுமிக்கு நடந்த அந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லி முடிக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுமிக்காக வேண்டி சிபாரிசு செய்யறாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்குமே நீங்க தான் அல்லாட்ட எங்களுக்கு சிபாரிசு செய்வீங்க. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற நீங்கள் இந்த சிறுமிக்காக வேண்டி நீங்கள் பரிந்துரை செய்கின்ற பொழுது அதை நான் எப்படி ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியும் என்று சொல்லிட்டு நபி முன்னாடியே சொன்னாங்க, உங்கள் மீது உள்ள கண்ணியம், உங்கள் மீது உள்ள உயர்வின் காரணமாக இந்த அடிமையான சிறுமியை நான் உரிமை விடுகிறேன். இனிமேல் அடிமை கிடையாது, சுதந்திரமாக அந்த சிறுமி வாழலாம் என்று அந்த பெண்மணி சொல்றாங்க. இங்க என்ன விஷயம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை கடைசியில ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அவங்க கையில வைத்திருந்தது எட்டு திருகம். எட்டு திருகம் எவ்வளவு பெரிய பரக்கத்தானது என்று அந்த இடத்துல நபி அவர்கள் பதிவு செய்யறாங்க. எட்டே எட்டு திருகம் தான் ஒரு சிறுமியுடைய பயத்தை போக்கியது. இந்த எட்டு திருகம் தான் இரண்டு ஏழைகளுக்கு ஆடையை வழங்கியது. இந்த எட்டு திருகம் தான் ஒரு அடிமையை உரிமை விடுவதற்கு காரணமாக இருந்தது. இதுதான் பரக்கத். வச்சிருந்தது என்னமோ எட்டு தான், ஆனா எவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருச்சு. இதுதான் உண்மையிலே பரக்கத். பரக்கத் என்பது நிறைய இருப்பது பரக்கத் அல்ல, மன நிறைவோடு வாழ்வதுதான் பரக்கத். அன்பு குறித்தவர்களே, பரக்கத்தை பெறுவதற்கு இஸ்லாம் நூற்றுக்கணக்கான வழிகளை கற்றுத் தருகிறது. அதுல ஒரு சின்ன ஒரு மூணே மூணு விஷயத்தை மட்டும் நம்ம இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒண்ணு, எதை நாம் துவங்கினாலும் நல்ல காரியங்கள் எதுவாக இருந்தாலும் பிஸ்மில்லாஹ் சொல்லி துவங்குவது. குர்ஆன்ல அல்லாஹ் அப்படித்தான் நமக்கு வழிகாட்டுதல் தருகின்றான். குர்ஆனுடைய முதல் வசனமே என்னதான்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹுவை சொல்லித்தான் அல்லாஹ் குர்ஆனையே துவங்க சொல்கின்றான். குர்ஆனின் மூலமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் மிகப்பெரிய படிப்பனை என்ன தெரியுமா? நீங்கள் எதை செய்தாலும் பிஸ்மில்லாஹ் சொன்னாங்க, குல்லு அம்ரின் தீபாலின் லா யுப்தஉ ஃபீஹி பிஸ்மில்லாஹ் ஃபஹுவ அப்தருன்னாங்க. எந்த காரியம் பிஸ்மில்லா சொல்லாம துவங்குதோ, பிஸ்மில்லா சொல்லாம எந்த காரியத்தை நீங்க செய்யறீங்களோ அது பரக்கத் இல்லாதது. பரக்கத்தை அந்த காரியம் அந்த காரியத்தில் பரக்கத் இழக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் அன்பு குறித்தவர்கள். எனவே பிஸ்மில்லாஹ் சொல்லித்தான் குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும், எழுதுவதாக இருந்தாலும், படிப்பதாக இருந்தாலும், உண்ணுவதாக இருந்தாலும், உறங்குவதாக இருந்தாலும், பயணிப்பதாக இருந்தாலும், கடையை திறப்பதாக இருந்தாலும், கடையை மூடுவதாக இருந்தாலும், வீட்டுக்குள் நுழைவதாக இருந்தாலும், வீட்டை விட்டு வெளியே வருவதாக இருந்தாலும், எல்லா நல்ல காரியங்களிலும் பிஸ்மில்லாஹுவை நாம் முற்படுத்துகின்ற பொழுது அதில் அல்லாஹ் பரக்கத்தை தருகின்றான். அன்பு குறித்தவர்களை, சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொன்னா ஜீரண சக்தி அல்லாஹ் தர்றான். தண்ணி குடிக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்கின்ற பொழுது அதில் இருக்கக்கூடிய விஷத்தன்மைகள் இல்லாமல் நல்லா ஆக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். அன்பு குறித்தவர்கள், ஒருத்தர் கடையை திறக்கிறாரு, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் யா பத்தாஹ்னு அப்படின்னு சொல்லி கடையை திறந்தார்னா அந்த கடை அந்த கடையிலே அல்லாஹ் பரக்கத்தை தருவது மட்டுமல்ல, திருடர்கள் கொலை கொள்ளை விட்டு அல்லாஹ் அந்த கடையை பாதுகாக்கின்றான். இப்படி ஏராளமான செய்திகளை சொல்லலாம். ஒரு சஹாபி சாப்பிட்டு இருக்கிறாரு.
சாப்பிட்டு முடிக்கிறார். கடைசி கவனம் தான் இருக்குது, அதோட சாப்பாடு முடிஞ்சிருச்சு. அதை எடுத்து வாய் கிட்ட கொண்டு போகும் பொழுது பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிருகுன்னு சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சிரிக்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்கறாங்க, ஏன் சிரிக்கிறீங்க, என்ன காரணம்? அப்ப அந்த சஹாபி சம்பந்தமாக நபி அவர்கள் சொன்னாங்க, இவர் சாப்பிடுகின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்வதை மறந்து விட்டார். எல்லாத்தையும் சாப்பிட்டாரு, கடைசியில கொஞ்சம் தான் இருந்துச்சு. அப்பொழுது நினைவு வந்ததும் பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிருகுன்னு சொன்ன உடனே இவருடைய சாப்பாட்டை ஷைத்தான் அருகில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். இவர் பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிருகு சொன்ன உடனே அதை அத்தனை வாந்தி எடுத்துட்டு ஓடி போயிட்டான். அதை பார்த்து சிரிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்ப என்ன விஷயம்னா, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டா, பிஸ்மில்லா சொல்லாம சாப்பிடுகின்ற பொழுது அதை நாம் நாம் தான் எடுக்கிறோம், நாம் தான் வாய்க்குள்ள போடுறோம், உள்ளெல்லாம் போகுது. ஆனால் அந்த உணவின் மூலம் கிடைக்கக்கூடிய அத்தனை சக்திகளையும் ஷைத்தான் உறிஞ்சி விடுகின்றான். அப்ப என்ன ஆகுதுன்னா, அது தீய வழியில் பயன்படுகிறது. ஒரு தீய காரியத்தை தூண்டுவதற்கு அது வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. அன்பு குறித்தவர்களே, பிஸ்மில்லா ஒரு சாதாரண விஷயம் அல்ல, அது பரக்கத்து நிறைந்தது. அது பரக்கத்து நிறைந்தது, பரக்கத்தை பெற்று தரக்கூடியது. எந்த அளவுக்கு சொன்னா கபருடைய வேதனை கூட பிஸ்மில்லாவின் மூலமாக நீங்குகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சீடர்களோடு நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு கபரிஸ்தான், அந்த கபரிஸ்தான்ல ஒருத்தருக்கு வேதனையை வேதனை செய்யப்படுவதை அவர்கள் உணர அவர்கள் உணர்கிறார்கள். அல்லாஹ் அவருக்கு காண்பிச்சு கொடுக்கிறான். அதை பார்த்த ஈசா நபி ரொம்ப கவலைப்பட்டு அந்த கபர்ல அடங்கியிருக்க அந்த நபருக்காக வேண்டி துவா செய்யறாங்க. துவா முடிச்சுட்டு அந்த பயணத்தை அவங்க தொடர்ந்து போறாங்க. ரிட்டன் வரும் பொழுது அந்த வழியா வருகிறார்கள். வருகின்ற பொழுது எந்த கபராளி வேதனை செய்யப்பட்டார் என்று கவலைப்பட்டார்களோ அந்த கபராளிக்கு சொர்க்கத்தின் வாசல்கள் எல்லாம் திறந்து வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்தின் வாசல்கள் எல்லாம் திறந்திருக்குது. அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார். ஈசா நபி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், போகும் பொழுது ரொம்ப வேதனை இருந்துச்சு இந்த மனிதருக்கு, இப்பொழுது இவ்வளவு சந்தோஷம், சொர்க்கத்தின் வாசல்களை எல்லாம் திறந்து வைத்திருக்கிறாயே, காரணம் என்னன்னு கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானா, இவர் இறக்கின்ற தருணத்தில் இவருடைய மனைவி கர்ப்பமாக இருந்தால் அவருடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை பிறந்து வளர்ந்ததும் அந்த குழந்தைக்கு முதல் வார்த்தையாக அவருடைய தாய் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று தாய் சொல்ல அந்த குழந்தை சொல்கிறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்கின்ற பொழுது அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன். சாதாரணமான வார்த்தை இல்லையே. அல்லாஹ் சொன்னா நம்ம ஈசா நபிட்ட, என்னை அந்த குழந்தை அளவற்ற அருளாளன் என்று சொல்லிவிட்டது. அப்படிப்பட்ட அளவற்ற அருளாளனாக இருக்கக்கூடிய நான் அந்த குழந்தையுடைய தகப்பனாக இருக்கக்கூடிய உன்னுடைய வேதனையை நான் நீக்கி சொர்க்கத்தை திறந்து விட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான்.
பிஸ்மில்லா அவ்வளவு பரக்கத்தானது. அன்புக்குரியவர்களே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி நாம் எல்லா காரியங்களையும் துவங்க வேண்டும். ரெண்டாவது, வீட்டுக்குள்ள போகும் பொழுது சலாம் சொல்லிட்டு தான் போகணும். வீட்டுக்குள்ள போகும் பொழுது கோபத்தோட போறது, கதவை டப்பு டப்புன்னு தட்டுறது, பெல் அடிக்கிறது, உள்ள வர்றது கொஞ்சம் லேட்டாச்சுன்னா முடிஞ்சிச்சு, அந்த அம்மா அவ்வளவுதான். வீட்டுக்குள் செல்கின்ற பொழுது சலாம் சொல்லி உள்ளே நுழையுங்கள். ஹதீஸ்ல வருது, யார் வீட்டுக்குள் நுழைகின்ற பொழுது சலாம் சொல்லி நுழைகிறார்களோ அவருடைய பரக்கத், அவருடைய அருள்பலம், அவருடைய எல்லா விஷயங்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். எந்த அளவுக்குன்னா குர்ஆன் இப்படி பதிவு செய்யப்பட்டு குர்ஆன்ல அல்லாஹ் இப்படி சொல்றான், வீட்டுக்குள்ள ஆள் இருந்தா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு போங்க. வீட்டுக்கு யாருமே இல்லை, பூட்டின வீடா இருக்கு, நீங்க தான் போறீங்க, உள்ள யாருமே இல்லைனாலும் சலாம் சொல்லிட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைனா, உங்களுக்கு நீங்க சலாம் சொல்லிக்கோங்க. அல்லாஹ் சொல்றான், வீட்டுக்குள் ஆள் இருந்தால் வீட்டுடையவர்களுக்கு சலாம் சொல்லுங்க, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு நீங்களே சலாம் அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி சாலிஹீன் என்று சொல்லி வீட்டுக்குள் நுழையுங்கள், அது பரக்கத்தான வீடாக மாறும் என்று சொன்னார்கள். மூன்றாவது ரொம்ப முக்கியம், அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பரக்கத். நமது பெற்றோர்கள், நமது முன்னோர்களாக ஹயாத்தாக யாரெல்லாம் வீட்டில் வயதானவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற்றுத் தருவதற்குண்டான வழிகளில் மிக முக்கியமானவர்கள் அவர்கள். இன்னும் நம்ம பார்க்கிறோம், எந்த சபையிலும் எந்த இடத்திலும் அவர்களை நாம் முன்னிலைப்படுத்துவதே இல்லை, அவர்களுக்கு தகுந்த மதிப்பு மரியாதை கண்ணியம் செலுத்துவதே இல்லை. மிஸ்ரான சொன்னாங்க, பெரியவர்களுக்கு யார் கண்ணியம் செலுத்தவில்லையோ, பெரியவர்களுக்குண்டான கண்ணியத்தை மரியாதை யார் கொடுக்கவில்லையோ அவன் என்னை சார்ந்தவன் அல்லன்னாங்க. நபி அவர்கள் பிரித்து சொன்னார்கள், நீ ஆளே கிடையாதுப்பா. பல இடங்கள்ல இவன் என்னை சார்ந்தவன் என்று சொன்ன நாயகம் பெரியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை அகாபிர் என்று சொல்லக்கூடிய நமது வீட்டில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்கள் அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நபி அவர்களுடைய எச்சரிக்கை, அவன் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய உம்மத்தை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னார்கள். அன்பு குறித்தவர்களே, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவர்கள் பரக்கத்தானவர்கள், அவர்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அருள் வளத்தை தருகிறான். எனவே எல்லா இடங்களிலும் அவர்களை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். காலம் எப்படி மாறிடுச்சுன்னா அவங்களை மதிக்கிறதே இல்லை. அவர்களுக்கு ஒரு தகுந்த மதிப்பு, அதாவது காசு வர்ற வரைக்கும் தான் அவங்களுக்கு மரியாதை. காசு வராத அளவுக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு மதிப்பு இல்லை. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவங்கனால எந்த உலகத்துடைய பயன் இல்லாட்டையும் அவர்கள் வீட்டில் இருப்பதே உங்களுக்கு பரக்கத்து தான். இஸ்லாம் அப்படித்தான் நமக்கு அடையாளப்படுத்துகிறது பெரியவர்களை. கால சூழல் எப்படி இருக்குன்னா, ஒரு அசரத்தை சொன்னாங்க, ஒரு வீட்டுக்கு நான் சாப்பிட போனேன், என் நண்பர் வீட்டுக்கு போனேன். அந்த நண்பர் வீட்டுல நான் சாப்பிட உட்கார்ந்துட்டேன், சாப்பாடு வந்துருச்சு.
சாப்பாடு மட்டும் வந்துருச்சு. அவர் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறார், குழம்பு வரவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு குழம்பு வருது. அஜத்து கேட்டாங்க, என்னப்பா சாப்பாடு வந்துருச்சு, இவ்வளவு லேட்டா குழம்பு வருது, என்ன காரணம்? சாப்பாடு பெரிய பையன் வீட்டுல இருந்து வரும், குழம்பு சின்ன பையன் வீட்டுல இருந்து வரும். இதுதான் நம் முன்னோர்கள் நாம் எப்படி வைத்திருக்கிறோம் என்ற ஒரு உதாரணம். இது இது நடந்த செய்தி. இது நாம் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நம் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், அவர்கள் பரக்கத்தானவர்கள். அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹ் நமக்கு வாழ்வாதாரத்தை விசாலமாக்கிறான். எனவே அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். விசாலம் பல விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையிலும் சரி, அவர்களை பார்த்து பயின்ற சஹாபாக்களும் சரி. அழுதியெல்லாம் அவங்க பள்ளிவாசலுக்கு ஃபஜ்ருக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. ஃபஜ்ர் தொழுகைக்கு வரும் பொழுது முன்னாடி ஒரு யூதர் வயசான தள்ளாத முடியல நடந்துட்டு போறாரு. ஃபஜ்ர் தொழுகைக்கார போகிறாங்க, முன்னாடி ஒரு யூதர் கிழவர் முன்னாடி போறாரு. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இவரை முந்திட்டு நம்ம போகக்கூடாது, இவங்களை முந்திட்டு நம்ம போகக்கூடாதுன்னு பின்னாடியே மெதுவா போறாங்க. எந்த அளவுக்குன்னா ஃபஜ்ருடைய ஜமாத்து முடிஞ்சிருது, ஃபஜ்ர கலாமாகல, ஃபஜ்ருடைய ஜமாத்து முடிஞ்சிருது. போனாங்க, ஒழு செஞ்சாங்க, தொழுதாங்க. நபி அவர்கள் பயான் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இடையில போய் சேர்ந்தாங்க. விசாரணை விசாரிக்கிறாங்க, ஏன் லேட்டு, ஏன் ஜமாத்து கிடைக்காம போயிடுச்சு, என்னாச்சுன்னு கேட்கிறாங்க. இந்த மாதிரி நான் வருகின்ற பொழுது ஒரு முதியவர் வந்தால் அவரை முந்தி வருவது எனக்கு அவருக்கு கண்ணியம் செலுத்தாமல் போய்விடுவோனோ என்ற ஒரு பயமா இருந்துச்சு, அவர் மதிக்காத மாதிரி ஆயிருமோன்னு பயமா இருந்துச்சு, எனவே நான் பொறுமையாக வந்தேன். விசாரணை பாராட்டினாங்க. இன்றைய நாள் நீங்கள் சிறந்த காரியத்தை செய்துள்ளீர்கள். இன்று நம்ம பார்க்கிறோம், முதியவர்களுக்கு வயதானவர்களுக்கு மதிப்பே இல்லை, முன்னாடி போனா தள்ளி விட்டு போயிட்டே இருக்கிறோம். ஆனால் அலிரலியல்லாஹு அவர்கள் எப்படிப்பட்ட பாடத்தை நம்ம கற்றுத் தர்றாங்க. ஃபஜ்ருடைய தொழுகை பரந்த தொழுகைக்கு வருகின்ற பொழுது அவர்கள் எவ்வளவு கண்ணியத்தை அந்த அந்த இடத்துல அவங்க பயன் கடைபிடித்தார் என்பதை பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, மூன்று விஷயங்கள் அதை நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கின்ற பொழுது பரக்கத்தான வாழ்வை அல்லாஹ் தருவான். ஒன்று, எதை துவங்கினாலும் அது நல்ல காரியமாக இருக்க வேண்டும். தவறான ஹராமான காரியத்துக்கு பிஸ்மில்லா சொல்லக்கூடாது. அப்படி பிஸ்மில்லா சொன்னா ரெண்டு பாவம் கிடைக்கும், அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே நாம் செய்யக்கூடிய அத்தனை நல்ல காரியங்களிலும் பிஸ்மில்லாஹுவை கொண்டு நாம் முன்னிலை முற்படுத்த வேண்டும். இரண்டாவது, நாம் வீட்டுக்குள் நுழைகின்ற பொழுது சலாம் சொல்லி நுழைய வேண்டும். வீட்டில் ஆள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, மலக்குமார்கள் இருப்பார்கள், நல்லடியார்கள் இருப்பார்கள். அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹின் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகின்றது. மூன்றாவது, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவர்கள் பரக்கத்தானவர்கள், அவர்களின் மூலமா அல்லாஹ் நமக்கு அருள் வளத்தை தருகின்றான். வல்ல அல்லாஹ் இப்படிப்பட்ட விஷயங்களை வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.